ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்து யாஃபி நாம காஃபி மஸீதா வஃபன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லாஹி ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய அனைத்து பாவங்களையும் நீ மன்னித்து அருள் புரிவாயாக. எங்களுடைய குடும்பத்தாருடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய மூதாதையருடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. எங்களுடைய சகோதர சகோதரியுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக. யா ரப்பே, இந்த உலகத்தில் உள்ள முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் சகோதர அனைவருடைய பாவங்களை மன்னிச்சிரு ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து பாவத்தையும் மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இன்று முழுவதும் நாங்கள் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னிச்சிடு ரப்பே. யா அல்லாஹ், இன்று முழுவதும் நாங்கள் எங்களை அறியாமல் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இன்று முழுவதும் நாங்கள் உள்ரங்கமாக செய்த பாவங்களை மன்னிச்சிடு ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் இத்தனை காலங்களில் நாங்கள் வெளிப்படையாகவும் உள்ரங்கமாக செய்த பாவங்களை மன்னிச்சிடு ரப்பே. யா அல்லாஹ், முன்காலம் செய்த பாவங்களை மன்னிச்சிடு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் சிறிய வயதில் நாங்கள் அறியாமல் செய்த பாவங்களை மன்னிச்சிடு ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களை பாவம் என்று தெரியாமலே நாங்கள் பாவம் செய்து விட்டோம் ரப்பே. யா அல்லாஹ், பாவத்தின் காரணமாக எங்களை தண்டிச்சிடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், பாவத்தின் காரணமாக எங்களை தண்டிச்சிடாதே ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களை பாவத்தின் காரணமாக எங்களை தண்டிச்சிடாதே ரப்பே. யா அல்லாஹ், எங்களை நரகத்தில் போட்டுறாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு ப- பெரும் வேதனையை கொடுத்துறாதே ரப்பே. யா அல்லாஹ், உன்னுடைய கோபமான பார்வை எங்கள் மேல் கந்துறாதே ரப்பே. யா அல்லாஹ், உன்னுடைய கோபமான பார்வை எங்கள் மேல் காமிச்சிடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய கோபமான பார்வை நாங்கள் தாண்ட மாட்டோம் ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், நீ இதை அனைத்தை விட்டும் எங்களை பாதுகாத்துறியா ரப்பே. யா அல்லாஹ், நரகத்தை விட்டு பாதுகாத்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய கோபத்தை விட்டு எங்களை பாதுகாத்துரு ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், அனைத்து பாவத்தின் காரணமாக எங்களை ரிசுக்களை தடை செஞ்சார் ரப்பே. யா அல்லாஹ், எங்களை பாவத்தின் காரணமாக எங்களை வீட்டிலே ரிசுக்களை தடை செஞ்சார் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை பாவத்தின் காரணமாக எங்களை ஜாமியாத்திலே ரிசுக்களை தடை செஞ்சார் ரப்பே. யா அல்லாஹ், எங்களை அனைத்து பாவத்தையும் முழுமையாக மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கை செய்த பாவங்கள், கண் செய்த பாவங்கள், யா அல்லாஹ், எங்கள் உடல் உறுப்புகள் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னிச்சிடு ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் பாவமை அறிந்தே செய்கிறோம் ரப்பே. ஒவ்வொரு நிமிடமும் பாவம் செய்கிறோம் ரப்பே. யா அல்லாஹ், பாவத்தை விட்டு பாதுகாத்துரு யா அல்லாஹ். பாவமே செய்யாத நன்மக்களை ஆக்கிடு ரப்பே. அதிக அதிகமாக அமல்கள் செய்யக்கூடிய ந- நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பாவத்தின் மீது வெறுப்பை கொடு ரப்பே. அமல் அமல்களின் மீது ஆர்வத்தை கொடு யா அல்லாஹ். நல்ல காரியங்கள் மீது ஆர்வத்தை கொடு ரப்பே. யா அல்லாஹ், அதிக அதிகமாக நல்ல காரியங்கள் செய்யணும் ரப்பே. அதிக அதிகமாக அமல்கள் செய்யணும் ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுடைய அமலின் பொருட்டால், எங்களுடைய இபாதத்தின் பொருட்டால் எங்களுடைய துவா அனைத்தும் கபுலாக்கி யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய துவாவின் பொ எங்களுடைய அமலின் பொருட்டால் எங்களுடைய அஹ், நல்ல காரியங்களை வந்து நல்ல காரியங்கள் பொருட்டால் எங்களுடைய க துவாய் கபலாக்கு ரப்பே. யா அல்லாஹ், எங்களை கஷ்டங்களை அனைத்தும் நீக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் தேவைகளை அனைத்தும் பூர்த்தி செஞ்சு ரப்பே. யா அல்லாஹ், எங்களை கஷ்டத்தில் விட்டுறார் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை கைவிட்டுறார் ரப்பே. யா அல்லாஹ், எங்களை பாவத்தின் காரணமாக எங்களை கைவிட்டுறார் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் யாராவது மனதை புண்பற்றினால் எங்களை மன்னித்துக்கொள் ரப்பே. யா அல்லாஹ், அவர்கள் மன்னிக்கக்கூடிய ஒரு நசீபை கொடு யா அல்லாஹ். நாங்கள் செய்த பாவங்களுக்கு அவர்கள் மன்னிக்கக்கூடிய ஒரு நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், நீ எங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எங்களை மன்னிக்காமல் விட்டால் நாங்கள் இருக்க மாட்டோம் ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களை உள்ளத்தை இலகுவாக்கு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உள்ளத்தை இலகுவாக்கு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உள்ளம் இறுகி போய்விட்டது யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு அழுகக்கூடிய ஒரு நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், உன் இடத்தில் பேசும்போது அழுகைக்கூடிய ஒரு நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பாவத்திலே மூழ்கி போய்விட்டோம் ரப்பே. அதிலிருந்து வெளியே கொண்டு வந்துரு யா அல்லாஹ். எங்கள் உள்ளத்தை தூய்மையாக சு- சுத்தப்படுத்து ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உள்ளத்தை அசுத்தமாக்கிறாய் ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உள்ளத்தை ரொம்ப இலகுவாக்கிற யா அல்லாஹ். எங்கள் உள்ளத்தை இல எங்கள் உள்ளத்தை வந்து விசாலமாக்கிற ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் செய்கிற அனைத்து பாவத்திற்கும் மன்னிச்சிரு ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், அந்நிய பெண்கள் கிட்டேருந்து பாதுகாப்பு கொடு ரப்பே. யா அல்லாஹ், ஜின் சைத்தான் கிட்டேருந்து பாதுகாப்பு கொடு யா அல்லாஹ். நஃப்ஸு கிட்டேருந்து பாதுகாப்பு கொடு ரப்பே. யா அல்லாஹ், பொறாமையை விட்டு பாதுகாப்பு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிபிரை விட்டு பாதுகாப்பு கொடு ரப்பே. யா அல்லாஹ், மற்றவங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அவர்கள் கிட்டேருந்து பாதுகாப்பு கொடு ரப்பே. யா அல்லாஹ், உன்னுடைய பாதையிலே வராமல் வழிகட்டு போறார்களே அவருடைய பாதுகாப்பு கொடு, அவர்கள் கிட்ட இருந்து பாதுகாப்பு கொடு ரப்பே. யா அல்லாஹ், இது அனைத்து கிட்டேருந்தும் எங்கள் குடும்பத்தார்கள், பெற்றோர்கள், உஸ்தாமார்கள் அனைவருடைய பா அனைவருக்கும் பாதுகாப்பு கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்களை இல்மிலே பர்க்கத் செய்ய ரப்பே. யா அல்லாஹ், எங்களை இல்மிலே பர்க்கத் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய திறமைகளிலே பர்க்கத் செய்ய ரப்பே. யா அல்லாஹ், எங்களுக்கு அனைத்து திறமைகளையும் பர்க்கத் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் அரபி அரபி மொழியில் பேசக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்களை ஆங்கிலத்தில் பேசக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் கிதாபு வாசிக்கக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் ஒரு சிறந்த ஒரு ஆலிமாகக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் இல்மிலே வந்து மேலும் மேலும் பர்க்கத் செய்ய ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், அதிக அதிகமாக உன்னை நினைவு கூறக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ கொடுத்த அனைத்து நியாமத்துகளுக்கும் சுக்குர் செய்யக்கூடிய நசீபை கொடு ரப்பே. நன்றி செலுத்தக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் ரப்பே. யா அல்லாஹ், உன்னை நினை ஒவ்வொரு நிமிடமும் உன்னை நினைவில் வைத்து நாங்கள் து- இருக்கக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். உன்னை நினைச்சே வாழக்கூடிய ந- நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், அதிகமாக உன்னிடத்தில் துவா கேட்கக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கண்டு மகிழக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலவாத் ஓதக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டு மகிழக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகமாக இஷ்கு வைக்கக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், சொர்க்கம் போக நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் போக நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், சொர்க்கத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை ஹிதுமத் செய்யக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களுக்கு ஹிதுமத் செய்யக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். எங்கள் பெற்றோர்களுடைய மனதை நாங்கள் புண்பட்டிருக்கிறோம் ரப்பே. யா அல்லாஹ், எங்களா எங்கள் பெற்றோர்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வந்திருக்கிறார் ரப்பே. யா அல்லாஹ், எங்களா எங்கள் பெற்றோர்கள் எந்த ஒரு மனக்கவலையும் வந்திருக்கிறார் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் யாருடைய மனக்கவலைக்கும் நாங்கள் ஆளாயிருக்கிறோம் ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் அனைவரும் நீ வந்து எஜ்- பரீட்சையில் பாஸ் ஆனதுக்கு ரொம்ப நன்றி ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் கேட்ட அனைத்து துவாயும் நீ கபுலாக்கி தர் யா அல்லாஹ். உனக்கு நாங்கள் என்ன கைமாறு செய்வோம் என்று தெரியவில்லை ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய அமலை அனைத்தும் நீ பூர்த்தி செய்ய யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய தொழுகை அனைத்தும் நீ ஏற்றுக்கொள் ரப்பே. யா அல்லாஹ், ஐந்து வேளை தொழுகையும் நாங்கள் த- அஹ் பின்பற்றி கரெக்டாக தொழக்கூடிய நசீபை கொடு ரப்பே. இமாம் ஜமாத்துடன் தொழக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். தக்பீர் தஹ்ரீமாவுடன் தொழக்கூடிய நசீபை கொடு ரப்பே. அந்த ஐந்து வேளை தொழுகைக்கு முன் சுன்னத் பின் சுன்னத் சேர்த்து தொழக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நஃபிலான தொழுகை தொழுவக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், தஹஜ்ஜுத் போன்ற தொழுகை தொழக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், தஹஜ்ஜுடைய நேரத்தில் உன் இடத்தில் கையேந்தக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். தௌபா கேட்கக்கூடிய நசீபை கொடு ரப்பே. அழுது கேட்கக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களுக்காக நாங்கள் கே துவா கே துவா செய்யக்கூடிய நசீபை கொடு ரப்பே. எங்கள் உஸ்தாமார்களுக்காக நாங்கள் துவா கேட்கக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் எங்கள் இடத்தில் துவா கேட்க சொல்லி சொன்னார்களோ அவர் அனைவருக்கும் நாங்கள் துவா கேட்கக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், அவர் அனைவருடைய பிர கஷ்டத்தையும் நீக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர் அனைத்து பாவங்களையும் மன்னிச்சிடு ரப்பே. யா அல்லாஹ், அவருடைய குடும்பத்தாருடைய பாவங்களை மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவருடைய ஹாஜத்தான நியத்திலே கபுலாக்கிடு ரப்பே. யா அல்லாஹ், அவருடைய வியாபாரத்திலே பரக்கத் செஞ்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவருடைய சண்டைகளை அனைத்தும் ஆலிமாக்கிடு ரப்பே. யா அல்லாஹ், எங்களுக்கு இப்ப வரக்கூடிய பின் வரக்கூடிய சந்தைகளை அனைவரையும் ஆலிமாக்கிடு யா அல்லாஹ். ஒரு சிறந்த ஒரு ஆலிமாக்கிடு ரப்பே. யா அல்லாஹ், அனைவரும் உன்னையும் உன் ரசூலையும் அறியக்கூடிய நசீபை கொடு ரப்பே. இஸ்லாத்தை அறியக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். சுன்னத்து வல் ஜமாத்தை அறியக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், மறுமை நாளில் கேட்கக்கூடிய அனைத்து கேள்வி பதிலுக்கும் பதில் அளிக்கக்கூடிய நசீபை கொடு யா ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் உன்னுடைய இல்மை கற்றுக்கொள்ளாமல் இருந்தால் மறுமை நாளில் கேட்கக்கூடிய பதிலுக்கு நாங்கள் த- யா- தெரியாதுன்னு என்று சொல்வோமே ரப்பே. அந்த ஒரு- அந்த ஒரு இதை கொடுத்துறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த நிலையை எங்களுக்கு கொடுத்துறா ரப்பே. யா அல்லாஹ், மறுமை நாளில் மஹ்ஷர் மைதானத்தில் நாங்கள் அனைவரும் விரண்டு ஓடுவோமே. எங்கள் பெற்றோர்களை பாட்டு விரண்டு ஓடுவோமே. எங்கள் உஸ்தாமார்களை பற்றி விரண்டு ஓடுவோமே. எங்கள் குடும்பத்தார்களை பற்றி விரண்டு ஓடுவோமே. எங்கள் நண்பர்களை பற்றி விரண்டு ஓடுவோமே. அந்த ஒரு நிலையை எங்களுக்கு கொடுத்துறா ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் எங்கள் பெ- குடும்பத்தார் பெற்றோர் அனைவரும் கைப்பிடித்து சோனம் சென்று செல்லக்கூடிய நசீபை கூடிய அல்லாஹ்.
யா அல்லாஹ், மகிழ்ச்சியுடன் சுவனத்தில் இருக்கக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், நரகத்துடைய அதாபை விட்டு பாதுகாத்துடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கபருடைய அதாபை விட்டு பாதுகாத்துடு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் கபரை விசாலமாக்கிடு யா அல்லாஹ். கபரை பூஞ்சோலை ஆக்கிடு ரப்பே. யா அல்லாஹ், எங்களை கபர் வேதனையை கந்துரா ரப்பே. யா அல்லாஹ், கபர் வேதனையை நாங்கள் தாங்க மாட்டோம் ரப்பே. நரகத்துடைய வேதனையை தாங்க மாட்டோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் இந்த துன்யா வேதனையை எங்களை தாங்க முடியல ரப்பே. மறுமையுடைய வேதனையை எப்படி யா அல்லாஹ் தாங்குவோம் யா அல்லாஹ்? யா அல்லாஹ், எங்களை கஷ்டத்தை அனைத்தும் நீக்கிடு ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் ஏதாவது பாவம் செய்திருந்தால் எங்களை மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை தௌபா ஏற்றுக்கொள் ரப்பே. யா அல்லாஹ், எங்களை கைவிட்டுறாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை பாவத்தின் காரணம் தண்டிச்சிடாதே ரப்பே. நாங்கள் தாங்க மாட்டோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் ஏதாவது நோய் இருந்தால் அந்த நோய் ஷிஃபா கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களுக்கு நோய் இருந்தால் அந்த நோய் ஷிஃபா கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உசாமர்களுக்கு ஏதாவது நோய் இருந்தால் அந்த நோய் ஷிஃபா கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் நாங்கள் இப்போ எங்கள் மக்க மதரசாவில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏதாவது நோய் இருந்தால் அந்த நோய் ஷிஃபா கொடு ரப்பே. எந்த நோயாக இருந்தால் அந்த நோய் ஷிஃபா கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அது குணமே படுத்த படுத்த முடியாத நோயாக இருந்தால் அந்த நோய் நீ ஷிஃபா கொடு ரப்பே. நீ நினைத்தால் எது வேணாலும் முடியும் ரப்பே. யா அல்லாஹ், அந்த எந்த எல்லா நோய்க்கும் ஷிஃபா கொடு யா அல்லாஹ். எங்களை கஷ்டத்தில் விட்டுறாத ரப்பே. எங்களை கையை விட்டு கை விட்டுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் துவாக்கள் அனைத்தும் கபுலாக்கிது ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாமாருடைய பர்க்கத் உஸ்தாமார்கள் பர்க்கத் செய் ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாமார்கள் பொருளாதாரத்தில் பர்க்கத் செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாமாரை நினைத்தக்கூடிய அனைத்து விஷயங்களையும் கபுலாக்கிது ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாருக்கு உஸ்தாமார்கள் கேட்கக்கூடிய அனைத்து துவாக்களையும் கபுலாக்கிது யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் யாரும் எங்கள் உஸ்தாமார்களுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுத்திருக்காது யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாமார்கள் மனதை கஷ்டப்பட்டு எங்களை மன்னிச்சிரு ரப்பே. புண்பட்டிருந்தா மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இத்தனை கா இத்தனை காலங்களும் நாங்கள் தவறாமல் செய்து விட்டோம் ரப்பே. எங்களை மன்னித்துக்கொள் யா அல்லாஹ். நாங்கள் முன்னாடி எங்கள் உஸ்தாமார்கள் கொடுத்த அனைத்து விஷயங்களுக்கும் தொல்லைகளுக்கும் நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் ரப்பே. யா அல்லாஹ், எங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். உஸ்தாமார்கள் ஹிதுமத் செய்யக்கூடிய நசிபை கொடு ரப்பே. உஸ்தாமார்கள் பணிவிடை செய்யக்கூடிய நசிபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை துவா அனைக்கும் கபுலாக்கி ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் ஜாமியாத்திலே பர்க்கத் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் ஜாமியாத்திலே ஏதாவது தேவை இருந்தால் அந்த தேவையை பூர்த்தி செய்ய யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் எதுக்கு எதை தொடர்ந்தா பிஸ்மில்லா சொல்லி தொடங்க தொடங்க வேண்டும் ரப்பே. யா அல்லாஹ், உன் பெயரை கொண்டு ஆரம்பித்தால் அது நல்லபடியாக முடியும் என்று நீ சொல்கிறியே ரப்பே. அது நல்லபடியாக முடிச்சிரு யா அல்லாஹ். எங்கள் ஜாமியாத்தில் ஆரம்பித்த அனைத்து வேலையும் நீ நல்லபடியாக முடிச்சிரு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் துவாக்களை அனைத்தும் கபுலாக்கி யா அல்லாஹ். யா அல்லாஹ், நான் கேட்கின்ற துவா, நான் கேட்க நினைத்த துவா, நான் கேட்க மறந்த துவா அனைத்து துவாவும் கபுலாக்கி ரப்பே. யா அல்லாஹ், உன்னை விட்டால் எங்களுக்கு வேறு யாரும் இல்லை யா அல்லாஹ். உன்னிடத்திலே கையேந்தக்கூடிய நசீபை கொடு ரப்பே. வேறு யார் இடத்திலும் கையேந்தக்கூடாது யா அல்லாஹ். யார் இடத்திலும் கடன் கேட்கக்கூடாது யா அல்லாஹ். கடனை அல்லாஹ், கடன் அல்லாத வாழ்க்கையை கொடு யா அல்லாஹ். கடனற்ற மௌத்தையும் கடனற்ற வாழ்வையும் கொடு ரப்பே. உன்னிடத்திலே கையேந்தக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். நீயே எங்களுக்கு தேவைகளை அனைத்தும் பூர்த்தி செய் ரப்பே.
யா அல்லாஹ், அதிக அதிகமாக உன்னிடத்தில் அழுது துவா கேட்கக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். ஸல்லல்லாஹு தஆலா சல்லம் அலா ஹைரி ஹல்கி வ ஆலிஹி வ ஸஹபி அஜ்மஈன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பி இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.